நாம ஒரு கட்டுப்பாட்ட கடைபிடிக்கணும்னா, நமது சூழ்நிலையும் அதற்கு உதவியா இருக்கணும். இப்ப ஏன் வந்து அ மது அருந்தக்கூடாது, டாஸ்மாக் கடைகள மூடுங்க அப்படின்றாங்க. மது கடைகள ஏன் மூடுங்க அப்படின்றாங்க? ஏன் கள்ளு இறக்கக்கூடாதுன்றாங்க? நீ குடிக்காம இருந்தா, நீ கட்டுப்பாடோட இருக்கலாம்ல. நீ குடிக்க ஒ கள்ளு கடை திறந்தா என்ன? கள்ளு இறக்குனா என்ன? ம நாம கட்டுப்பாடோட இருந்தாக்கா, அ அத யார் பயன்படுத்த போறா? நீ ஏன்பா குடிக்க போற? கடை திறந்திருந்தா நீ ஏன் குடிக்க போற? உன்ன நீ கட்டுப்படுத்திக்கோ அப்படின்னு கேட்பாங்கல்ல. அ அப்போ நாம கட்டுப்பாடா இருப்பதற்கு ஒரு சூழ்நிலையிலயும் ஒரு ஒற்றுமை இருக்கணும். இப்போ வந்து அ நான் வந்து சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு நெனைக்கிறேன். அ ம் ஆனா இங்க கடைகள்ல சிகரெட் இல்லன்னா, நான் குடிக்கணும்னு நெனச்சாலும் என்னால குடிக்க முடியாது. அப்போ நான் வந்து எனக்கு இந்த சூழ்நிலையோட ஒத்துழைப்பு தேவைப்படுது. அந்த நான் குடிக்கக்கூடாதுன்னு நெனைக்கிறேன். ஆனா கடைகள்ல எங்க பார்த்தாலும் சிகரெட் வித்துட்ருக்காங்க. அதுபோல நான் குடிக்க மது அருந்தக்கூடாதுன்னு நெனைக்கிறேன். ஆனா எங்க பார்த்தாலும் மதுக்கடைகள் இருக்குது அப்படின்னா, நான் போராட வேண்டியிருக்கும். அத பார்க்கும்போது எனக்கு ஆசை வரும். நம்ம எதையெல்லாம் பார்க்குறோமோ, அது நமக்கு தூண்டுதலை ஏற்படுத்தும். தொற்று தொற்றுதல் ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தும். அ ஒரு ஒரு ஒருத்தர் சாப்பிடுறாரு அப்படின்னா, நமக்கு அத சாப்பிடணும்னு தோ நமக்கும் சாப்பிடணும்னு தோணும். ஏதோ ஒண்ணு சாப்பிடுறாரு. அ இட்லி சாப்பிட்டா நமக்கும் சாப்பிடணும்னு தோணும். அதுபோல தான். ஒருத்தர் கொட்டாவி விட்டா நமக்கு கொட்டாவி வருதுல்ல. தூக்கம் வந்தா தூங்குது. மத்தவன் எல்லாமே தொற்று நோய் தான். மக்கள் ஏன் வந்து இரவு தூங்குறாங்க? இரவு எல்லாருமே தூங்குறாங்க. அதனால தூங்குறாங்க. பகல்ல எல்லாருமே முழிச்சிருக்காங்க. அதனால எல்லாருமே முழிச்சிருக்காங்க. இந்த மாரி மத்தவங்கள பார்த்து தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். பிறர் செய்ற வேலை நமக்கு வந்து ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தும். அப்போ இங்க வந்து நான் மது குடிக்கக்கூடாதுங்க அப்படிங்கும்போது, இங்க கடைகள் மது கடைகள் திறந்திருக்கு. அத பார்க்கும்போது எனக்கு ஒரு தூண்டுதல் ஏற்படும். நானும் குடிக்கணும்னு தோணும். சினிமாவுல சிகரெட் பிடிக்கிற ஒரு காட்சிய பார்க்கும்போது எனக்கும் சிகரெட் பிடிக்கணுங்கிற அந்த தூண்டுதல் எனக்குள்ள ஏற்படும். தூண்டுதல் ஏற்படும். அப்போ நான் சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னா, இங்க சிகரெட் வந்து விக்கவே கூடாது. எனக்கு அப்போ தூண்டுதல் இல்லாம போயிருது. எனக்கு ஒரு தூண்டுதல்ங்கிறது இல்லாம போயிருது. அ அ தூண்டு அதுபோல நான் மது குடிக்கக்கூடாது அப்படின்னா, இங்க மது கடைகளே இல்லாம இருக்கும்போது, அப்ப இங்க எங்கேயுமே நான் மதுவ பார்க்க மாட்டேன். அப்ப எனக்கு ஒரு தூண்டுதல் என்பது இல்லாமல் போய்விடுகிறது. அப்ப என்னால அந்த கட்டுப்பாட கடைபிடிக்கிறது ஈஸியா இருக்கும். ரொம்ப எளிதா இருக்கும். இல்லன்னா நான் போராடணும். நான் மது குடிக்கக்கூடாதுன்னு சொல்ல நெனைக்கிறேன். ஆனா இங்க மது மது கடைகள் திறந்து வைத்திருக்குது. அங்கங்க மனிதர்கள் மது குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அ த அப்ப அதெல்லாம் எனக்கு ஒரு து தூண்டுதல் ஏற்படுத்தி, என்னால மது குடிக்காம இருக்க முடியாது. அப்ப சினிமாவ பார்த்தா அங்கேயும் மது அருந்துறாங்க. அத பார்த்தா எனக்கு ஒரு தூண்டுதல் ஏற்படும். அப்ப என்னால கட்டுப்படுத்த முடியாது. நான் போராடணும். மது குடிக்காமல் இருப்பதற்காக நான் போராடணும். இந்த மாரி அதுபோல உணவு கட்டுப்பாடும் சரி. பரோட்டா சாப்பிடக்கூடாது அப்படின்னா, அதுக்காக நம்ம போராடக்கூடாது. பரோட்டாவே இங்க இல்லாம இருந்ததுன்னா, நீ கு- நீ சாப்பிடணும்னு நெனச்சா கூட சாப்பிட முடியாது. வேணா வெளிநாடுகளுக்கு வெளி வெளிநாடுகளுக்கு போனா சாப்பிடலாம். என் நாட்ல வந்து தமிழ்நாட்ல பரோட்டாவுக்கு தடை விதிச்சுட்டாங்கப்பா. அப்படிங்கும்போது இன்னைக்கு போராடுறாங்க. பரோட்டா சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, சாப்பிட்டா கேடு, வயிற்று புற்றுநோய் வரும். ஆனா அத குடிக்க அத சாப்பிடக்கூடாதுன்னு நெறைய பேர் போராடுறாங்க. போ வ போய் சாப்பிட்டுறாங்க. அப்ப ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடாம நெறைய பேரால இருக்க முடியல. ஃப்ரைட் ரைஸ் போய் சாப்பிட்டுறாங்க.
எல்லாமே மோசமான உணவுகள். அதில இருக்கு நல்ல கெமிக்கல் தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும்னா நம்ம போராடக்கூடாது அப்படின்னா, அந்த எதெல்லாம் மோசமான உணவுகளோ அதுக்கு தடை விதித்து விட வேண்டும். அப்போ தான் நம்மளால் போராட முடியாது. போராட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ தான் நம்மளால் அதை கடைபிடிக்க முடியும். அதனால் மோசமான பரோட்டாவா, அது அன்றைக்கி பரோட்டாவோட போராடிட்டு இருக்காங்க மக்கள். நிறைய பேர் தோத்துடுறாங்க, நிறைய பேர் வந்து ஜெயிக்கிறாங்க. பரோட்டா சாப்பிடாம இருக்காங்க. ஆனாலும் எப்போவா ஒரு வாட்டி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டா அன்றைக்கி சரியாக தூக்கம் வராது. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள். அதுமாதிரி வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபி குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி மக்கள் போராடுறாங்க. ஆனால் அது இங்கே தாராளமாக கிடச்சிக்கிட்டே இருக்குது. இது வந்து மக்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி மக்கள் போராடுறாங்க. ஆனால் இவன் என்ன பண்ணுறான், பெரிய ஃபேக்ட்ரி வச்சு வெள்ளைச்சீனியை உற்பத்தி பண்ணி பாக்கெட் போட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் போராடுறாங்க. அவங்க கண்ணு முன்னாடி இந்த பாரு இந்த பாரு வெள்ளைச்சீனி அப்படின்னு காமிக்கிறாங்க. மக்கள் போராடுறாங்க. ஆனால் நிறைய பேர் தோத்துடுறாங்க. வெள்ளைச்சீனி சாப்பிடாம இருக்க முடியல. நிறைய பேர் ஜெயிக்கிறாங்க, நிறைய பேர் தோத்துடுறாங்க. வெள்ளைச்சீனியே இங்கே இல்லைன்னா அந்த போராட்டமே இங்கே இல்லை. அப்போ கட்டுப்பாடு கடைபிடிப்பது எளிதாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கட்டுப்பாடை எளிதாக கடைபிடிக்கணும் அப்படின்னா இப்போ ஏன் போராடணும்? போராடுறதுக்கு என்ன காரணம்? அது இங்கே இருக்குது, அதுக்கு நீங்கள் தடை விதிங்க, தடை போடுங்க. சரி, எதுக்கு நீங்கள் கஞ்சாவுக்கு தடை போடுறீங்க? கஞ்சா வந்துச்சுன்னா அது கெடுதல் தான். அதுக்கு கஞ்சா வந்துச்சுன்னா எல்லாரும் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் நிறைய பேர் பயன்படுத்தக்கூடாது, உடம்பு கேடு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து உடம்பு கேடு வாழ்க்கையும் கேடு அப்படின்னு சொல்லிட்டு அதை போராடுவாங்க. போராடி நிறைய பேர் தோற்றுருவாங்க, நிறைய பேர் ஜெய் கொஞ்சம் பேர் தான் ஜெயிப்பாங்க, நிறைய பேர் தோற்றுருவாங்க. அப்போ என்னாகும்? வாழ்க்கையே நாசமாக போயிடும். அதனால தான் அதை தடை விதிக்கிறாங்க. போதைப் பொருளுக்கு ஏன் தடை விதிக்கிறாங்க? குடிக்கக்கூடாதுன்னா அது அவங்கவுங்க சுய கட்டுப்பாடு. உன்னுடைய ஒன்றை நீ பார்த்துக்கோ, நீ கட்டுப்பாடாக இருந்தால் அது உன்னை என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போகலாமே. அதெல்லாம் இங்கே தாராளமாக இருந்தால் மனிதர்கள் போராட ஆரம்பிச்சிருவாங்க. அதோட போராட ஆரம்பிச்சிருவாங்க. அதை பயன்படுத்தாமல் இருப்பதற்காக மனிதர்கள் போராட ஆரம்பிச்சிருவாங்க. போராட்டத்தில் நிறைய பேர் தோற்றுருவாங்க, கொஞ்சம் பேர் தான் ஜெயிப்பாங்க. அதனால் தோற்ற அத்தனை பேரும் காலி, அழிஞ்சிருவாங்க, அவ்வளோதான். அதனால தான் நம்ம உணவு கட்டுப்பாடாக இருக்கட்டும், மதுபானம் மதுபானம் அருந்தக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது, போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடாது. அப்போ இந்த கட்டுப்பாடுகள்லாம் கடைபிடிக்கணும்னா அது இங்கே இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்மளால் எளிதாக கடைபிடிக்கலாம். அந்த வகையில் நம்ம என்ன பண்ணோம், வெள்ளைச்சீனிக்கு தடை விதிக்கலாம், பரோட்டாவுக்கு தடை விதிக்கலாம், சிகரெட்டு, பீடி, சுருட்டு இதுக்கெல்லாம் தடை விதிக்கலாம், மதுபானங்களுக்கு தடை விதிக்கலாம். இப்படி தடை வச்சோன்னா ஒரு போராட்டம் என்பது மனிதர்களுக்கு இல்லாமல் இருக்கும். இப்போ இயற்கையான மதுபானங்கள், மென்மையான போதை தருகிற இயற்கையான மதுபானங்களை அனுமதிக்கலாம். இயற்கையான கெமிக்கல் கலக்காத இயற்கையான மதுபானம் எல்லாராலையும் தயாரிக்க முடியும். அந்த மதுபானத்தை ஒரு திராட்சை பழம், பழங்களை பழங்களிலிருந்து எப்படி மதுபானம் தயாரிப்பது அப்படின்லாம் இருக்கலாம். அந்த மாதிரியான மதுபானங்களுக்கு நாம் அனுமதி கொடுக்கலாம். அப்போ மென்மையாக அது உடம்பு கேடு கிடையாது, கேடு தராத மதுபானம். அப்போ அதோட நம்ம போராட வேண்டிய அவசியம் இல்லை.
அ அது மதுபானம் நமக்கு தேவை. அதே நேரத்தில இந்த நமக்கு அழிவை தருகிற மதுபானம் நமக்கு தேவை கிடையாது. நமக்கு நல்லது செய்கிற மதுபானம் இருக்கு. மென்மையான போதை தர வேண்டும். இப்போ பனங்கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா, வன்மையான போதை தரும். கடுமையான போதை தரும். அதனால அத சாப்பிடக்கூடாது. மென்மையா தான் போதை கூட மென்மையா இருக்கணும். நீ சுயநினைவோட இருக்கணும். உன்ன நீ உன்னால எழுந்து நடக்கவே முடியாத அளவுக்கு போதை தருகிற ஒரு மதுபானத்தை நீ அருந்தக்கூடாது. என்பதுதான் வந்து மதுபானத்தில கூட. அது ஒரு.